கி ரா கிருஷ்ணமூர்த்தி பேசுங்க.
ஆ வணக்கண்ணா.
வணக்கம். எப்படி விழுப்புரம் மாவட்டத்துல நிறைய போன் வருது அங்கிருந்து?
அண்ணா, விழுப்புரம் மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம் ரொம்ப மோசம்ண்ணா. இப்போ வந்து நான் வந்து நீங்க சொல்றீங்க மேல நம்ம கட்சியை வளர்ப்பேன்னு சொல்லி, நாங்க போயிட்டு செலவு பண்ணது பன்னெண்டு லட்சம் ரூபாய்ண்ணா.
ஆ
நான் தான் உங்களுக்கு அன்னைக்கு நடந்த இடத்துல ஸ்பாட்ல நான் இருந்து நான் கையால நான் பணத்தை எல்லாமே நான் செலவு பண்ணவன்.
ஆ
நானு நானு பத்தொன்பதாவது ஆடு விருதாலம், பத்தொன்பதாவது ஆடு திருப்பதின்றவருக்கு நாங்க இறங்கி நான் வேலை செலவு பண்ணது முத கொண்டு நாங்க பார்த்தோம்.
ஆ ஆ
நானு கட்சியில இருந்து கேட்டேன், ஒரு பணமும் வரல.
ஆ
நாங்க திருப்ப நாங்க இது வந்து சரி, நாங்க கட்சி வளர்க்கறதுக்கு என்ன நீங்க எங்களெல்லாம் அரவணைச்சு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்துட்டு நாங்க திரும்பி என்ன என்ன நீங்க என்ன தனியாவர்த்தனம் பண்றியா நீங்க,
ம் ம் ம்
என்ன நீங்க எல்லாம் ஒழுங்கா இருக்கணும்னு பாக்குறீங்களா இல்ல வெளில போகணும்னு பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்
இந்த இதுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? அப்ப நாங்க வெளில போகணும், போறதுக்கு போக வைக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க.
ம் ம்
நாங்க பணம் ஒண்ணு பணம் கட்சிக்கு பணம் கொடுங்க, நாங்க செலவு பண்ணோம், இப்படி ஆயிடுச்சு. அது நாங்க வந்து மூ இருபத்தி மூணு ஓட்டுல தோத்ததுன்னா இருபத்தி மூணு ஓட்டுல தான் தோத்தது.
ம்
இருபத்தி மூணு ஓட்டுல தோத்தோடனே அவங்க வேட்பாளர் ரொம்ப ரொம்ப அவங்க ஃபேமிலி ரொம்ப அஜிடேட்டடா இருக்காங்க.
ம்
அவங்க நிலத்தை வித்து நிலத்தை அடமானம் வச்சு ஒரு காரை அடமானம் வச்சு இது வேலை பார்த்ததுன்னா சரி, நம்மளும் வந்து நம்ம இதை அவங்களை ஜெயிக்க வைக்கின்றதுக்காக நம்ம எவ்வளவு போராடி எல்லாம் பார்த்தோம்.
ம்.
கடைசி நிமிஷத்துல இப்படி ஆயிடுச்சு.
இது இது என்ன செஞ்சா சரியா இருக்கும் அதை சொல்லுங்க.
நீங்க என் என்ன செஞ்சோன்னா நாங்க தான் சொல்றேன், நாங்க வந்து இப்ப கட்சியை வழி நடத்துங்க, நீங்க போங்கன்றீங்க. நாங்க போறோம், போனா வந்து நீ யாருடா நீ இப்ப இங்க வர்றதுக்கு, நாங்க நிக்கிறோம்ல, நீ வெளில போ நீ அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இத கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நாங்க என்ன பதில் சொல்றதுன்னு புரியல.
ம்
நாங்க அப்படியே அப்படியே கூடி குறுகி வெளியே வர வேண்டியதா இருக்கு. ஐம்பது பேர் எதிர்க்க இந்த மாதிரி கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க?
ம் ம்
சரின்ட்டு நம்ம வெளில வர வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அவனை கூப்பிட்டு டோரா பண்ணிக்கிட்டு எல்லாம் சேர்ந்து நம்மளை அடிக்க வராங்க.
ம்
அவங்களுக்கு சப்போர்ட்டோட அடிக்க வராங்க. இதை வந்து இது ரொம்ப கேவலமா பண்றாங்க. அவரு வந்து ஒரு கூட்டத்தோட வராங்க எல்லாருமே, அவரை கிட்ட நெருங்கி பேசவும் விட மாட்டேன்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நான் நடந்தா என்ன நடக்கிறதுன்றதே புரியல.
யார சொல்றீங்க?
அது சி வி சி வி சண்முகத்தை தான் சொல்றேன் நாங்க.
சி வி சண்முகத்தை சொல்றேன்.
சி வி சண்முகத்தை தான் சொல்றேன் நான். ரொம்ப அவர் வந்து அதான் சொல்றேன் நானு, அவரை பேச விடுறதுக்கு இல்லாம இவங்களே ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல
நம்ம நம்ம அங்க ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்வோமா அங்க விழுப்புரத்துல?
நீங்க அதான் சொல்றேனே, நீங்க எந்த விதத்துல எப்படி பண்ணலாம்னு நீங்க சொல்லு, ஐடியா கொடுங்க. நான் அப்ப கூட நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு போன் அடிச்சேன், என்ன இப்ப எப்படி பண்ண போறீங்க கூட்டம் இருக்கு, நான் இப்ப சென்னை வந்திருக்கேன், நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா நீ எங்க இல்ல, நீ இல்ல உறுப்பினர் கிடையாது, வெளில போ முதல்ல அப்படின்ட்டாங்க.
இல்ல இப்ப அங்க இருக்கிற எல்லாரோடவும் நீங்க வந்து கொஞ்சம் கலந்து பேசி ஒரு தேதி முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஆஹ் ஆ ஆ சரி.
அந்த தேதியில நான் வர்றேன். அது நம்ம இந்த தோல்விக்கான காரணங்கள் என்ன, அதிமுகவின் எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களோடு கலந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி மண்டபத்திலேயே நம்ம இப்ப எல்லாரையும் வர சொல்லி பேசுவோமே.
ஆ இப்போ நம்ம நம்ம மண்டபத்துல நம்ம வந்து கட்சி கொடியை போட்டு போடலாமா? அந்த மாதிரி
போடலாம் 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 போடலாம்
தாராளமா போடலாமா? இவனை வந்து இவங்க வந்து தகராறு பண்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
போடலாம் போடலாம். அதெல்லாம் நான் பாத்துக்கலாம், அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம்.
அது
அப்புறம் தகராறு பண்ணாங்கன்னா ஜெயக்குமாருக்கு சி வி சண்முகம் துணையா போய் இருக்கணும்.
ஆ ஆ அது அந்த துணையா போய் சரி.
ஆமா, தகராறு பண்ணா தகராறு பண்ணா ஜெயக்குமாருக்கு பக்கத்து செல்லுல சி வி சண்முகம் இருப்பார்.
ஆ ம்
அதை பத்தி எல்லாம் கவலையப்படாதீங்க. நீங்க தேதியை முடிவு பண்ணுங்க.
சரி. ஏன்னா இப்ப கண்டிப்பா இந்த ஓட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜேபி வந்து வாங்கினது அதிமுக ஓட்டு. கண்டிப்பா அதிமுகவோட ஓட்டு தான். இவங்க தான் அதை வந்து கொண்டு போய் போட வச்சு செஞ்சுட்டாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, நம்ம நீங்க இது முடிச்சுட்டு எனக்கு போன்ல பேசுங்க.
அது ஆ
நம்ம ஒரு தேதியை முடிவு பண்ணி விழுப்புரத்துல ஒரு கூட்டத்தை போடுவோம்.
ஆ ஆ சரி.
இப்ப இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா, இப்ப முன்னாடி ஒருத்தர் சொன்னாரு கட்சியிலிருந்து பணம் கொடுக்கல அப்படின்னு. ஈரோட்ல பாத்தீங்கன்னா மாணிக்கம்பாளையம் ஏரியாவில தங்கமுத்துன்னு சொல்லி ஒருத்தர் மூணாவது தடவையா நம்ம கட்சியில் ஜெயிச்சிருக்காரு.
ம்
ஆனால் அவர் வண்டிக்கு முதலாவது கூட வந்தவங்க எல்லாரும் பெட்ரோல் அடிச்சிட்டாங்க.
ம்
காரணம் என்னன்னா, அவர் வந்து அந்த ஏரியாவுல ரெகுலரா வாக்கிங் போய் எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாமே பண்றதுனால ஆப்போசிட் பார்ட்டி ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தும் ஐநூத்தி முப்பத்தி நாலு ஓட்டுல தோத்து போயிட்டாங்க.
ம்
அதே மாதிரி இருபத்தாறாவது வார்டுல தங்கவேல்னு ஒருத்தர், அவரும் அதே மாதிரிதான் ஒரு பைசா கூட அவர் செலவு பண்ணல. கூட கேன்வாசிங் வந்தவங்க நாலு பேர்த்துக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்துருக்காரு.
ம்
அப்ப ஒரு பைசா கூட காசு இல்லை. ஆனா ஆப்போசிட் பார்ட்டி அறுநூத்தி சில்லற ஓட்டுல தோத்து வச்சு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஒரு வார்டுக்கு நாற்பது நாற்பது லட்சம் ரூபா ஆப்போசிட் செலவு பண்ணாங்க.
ம் ஆ
அப்போ உள்ளாட்சி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கட்சி இவங்க அவங்கிறதெல்லாம் இல்லை.
ம் ம்
இப்போ பூந்துறையில பாத்தீங்கன்னா dmk லேயே ரெண்டு பேரும், ஒரு ஒன்றிய செயலாளரும் இன்னொருத்தர் மதிமுகவில் வந்தவர் ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டாங்க. சுயேட்சையா ஒருத்தர் போட்டுக்கிட்டாரு, ரெண்டு பேருமே திமுக.
ம் ம்
ஆனா திமுக கட்சி விட்டு நீக்கல. ஆனா ஜெயிச்சவர் பாத்தீங்கன்னா மதிமுகவுல இருந்து திமுகவுக்கு வந்தவர் தான் ஜெயிச்சிருக்காரு, ஆர்பிஎஸ் சண்முகம்னு சொல்லி.
ஆ
இப்ப அதை உள்ளாட்சி எலெக்ஷன்ல வந்து எல்லாமே எல்லாமே நடக்குதுங்க. நம்மளுக்கு தனிப்பட்ட நம்மளுடைய செல்வாக்கு இருக்கணும். ரெண்டாவது நம்ம ஓரளவுக்கு செலவு பண்றதுக்கு த தயாரா இருக்கணும்.
ம்
எல்லாமே முழுக்க முழுக்க கட்சி ஒரு பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்ததுன்னா பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு நான் அஞ்சு லட்ச ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போகலான்னு இருக்கிற கேண்டிடேட் எல்லாம் நின்னாங்கன்னா இங்க ஈரோடெல்லாம் அப்படித்தான் ஆயிடுச்சுங்க.
இல்லைங்களே, நீங்க எந்த கட்சிக்காரன் வந்து சம்பாரிச்சா, எந்த கட்சிக்காரன் வீட்டுல அவன் பையன் பிள்ளைக்கு யாராவது மந்திரி லஞ்சம் வாங்காம வேலை போட்டு கொடுத்தாங்களா என்ன?
ஒரு ஆள் சொல்லுங்க பார்க்கலாம். ஈரோட்ல வந்து அவரு கேவிஆர் சம்பாதிச்சாரு, மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். அப்புறம் அவரு kcpக்கு பண்ணி கொடுத்தாங்க. மற்றபடி எந்த கட்சிக்காரங்க பெரிய அளவுல வசதி ஆயிருக்காங்க இவங்களை வச்சு? நீங்க ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த எம் கே ராஜான்னு ஒருத்தர் இருப்பார், அந்த மார்க்கெட் ராஜான்னு சொல்லுவாங்க. அவருக்கெல்லாம் இந்த கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு ஜெயிச்சிருப்பாரு.
ஆமா
ஈரோட்ல அறுபது வார்டுல பன்னெண்டு வார்டு உறுதியா ஜெயிக்கிற வார்டு, ஆனா ஆறு தான் ஜெயிச்சிருக்கிறோம். ஏன் ஏன் ரெண்டு வார்டு வந்து பிஜேபிக்காக விட்டு கொடுத்துட்டாங்க முதல்லயே.
ஆமா, ஆறு தான் ஜெயிச்சது.
ஒரு லேடி ஒரு லேடி
பிஜேபிக்காவது இல்லையே, நாம தனியத்தான் வந்துட்டோம். பிஜேபி அவங்க தனியா நின்னுட்டாங்க.
இல்ல இல்ல அந்த இடத்துல அதிமுக நிக்கலைன்னு சொல்றேன்.
நாம
ஒரு லேடி ஒருத்தர் நின்று இருப்பாங்க, அந்த வார்டுல ஏடிஎம்கே கேண்டிடேட்டே போடல. அதே மாதிரி அதிமுகல இருந்து பாஜக போனவர் ஒருத்தர் விநாயகமூர்த்தியா ஏதோ அந்த ஒரு
ம் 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 விநாயகமூர்த்தி விநாயகமூர்த்தி
அவர் அவர் வந்து பிஜேபியில் இருக்கிறார். அங்க அதிமுக நிக்கல.
ஆ ம்
அப்புறம் ரெண்டு வார்டு வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டோம். அந்த இடத்துல ஈஸியா வந்து பிஜேபி வந்து திமுக வந்து ஜெயிக்குது. ரெண்டு வார்டு முதல்லயே ஆரம்பத்திலேயே சுயேட்சையா வந்து போயிடுச்சு. அப்ப
நீங்க இது இது ஈரோடு டவுனுங்க. நீங்க மொடக்குறிச்சி பேரூராட்சியில பதினஞ்சுக்கு ஆறு தான் நம்மளுக்கு நின்னாங்க. நிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. மிச்சம் ஏழு பேர்த்துக்கு நாங்களும் போய் எவ்வளவோ தூரம் எல்லாம் பேசி பார்த்தது.
அப்ப ஏன் ஆளே இல்லைன்னா ஏன்? அப்ப கட்சிக்கு என்ன, கட்சியில் இருந்தவங்க எங்க போயிட்டாங்க? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அம்மாவே தோத்த காலத்துல கூட இவ்வளவு பிரச்சனை இல்லையே.
ம்
கட்சிக்காரன் சுயேட்சையா நின்று ஜெயிச்சு வந்தான் எல்லாம்.
ம்
தொண்ணூத்தி ஆறுல கட்சிக்காரன் சுயேட்சையா நின்று ஜெயிச்சு வந்தான். ஆனா இன்னைக்கு நிக்கிறதுக்கே ஆள் இல்ல அப்படின்னு இப்ப நீங்க சொல்றத இத பார்த்தா வந்து எடப்பாடியை நம்ம நிக்க வச்சு இல்ல கேட்கணும். அது ஏன் அந்த ஒரு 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 பல பல இடத்துல இந்த ஓபிஎன் பன்னீர்செல்வம் என்ன சொல்றாரு, நாங்க முப்பது ஆண்டு தமிழகத்தை ஆண்ட கட்சிங்கிறாரு.
இல்ல நிக்கணும். இல்ல
அப்ப ஏன் முப்பது ஆண்டு ஆண்ட கட்சிக்கு இன்னைக்கு வந்து பதினஞ்சு இடத்துல வந்து நமக்கு நிக்கிறதுக்கே வேட்பாளரே இல்ல அப்படின்னு இதை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? அப்ப இதுதான் எடப்பாடியும் ஓபிஎஸ் செஞ்ச சாதனையா இந்த நாலு வருஷத்துல?
எதிர்கட்சியா இருக்கும் போதுதான் வந்து ஒரு கட்சியை கட்டமைச்சு பலமான கட்சியை எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான வழிமுறையை அவங்க ரெண்டு பேருமே செய்யணும்.
சரிங்க, தேர்தல் முடிஞ்சோடனே ஜெயலலிதா அம்மா காலத்துல ஒவ்வொரு முறையும் கேட்பாங்க, ஏன் தோத்தோம், என்ன காரணம், இந்த மாவட்டத்துல என்ன, அந்த மாவட்டத்துல என்னன்னு கேட்பாங்க. இவங்க யார்கிட்ட கேட்கறாங்க?
மாவட்ட வாரியா கூட்டம் போடணும்.
வேலுமணிகிட்ட, தங்கமணிகிட்ட, ஆஹ் எடப்பாடி, ஓபிஎஸ், இந்த முனுசாமி, இவங்களை தாண்டி வேற யார்கிட்டயாவது ஏதாவது பேசுறாங்களா? இப்ப ஒருத்தர் எனக்கு முன்னாடி சொன்னாரு பாருங்க, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த லெட்டர் பேட்ல பிளாங்கா கையெழுத்து வச்சு தினம் பத்து பேர்த்த கட்சி விட்டு நீக்கணும் அப்படிங்கிறது. இந்த அகம்பாவத்தை தவிர அவங்களுக்கு வேற என்ன தெரிஞ்சிருக்கு?
இப்ப நானும் இல்ல நானும் போன ஊரக உள்ளாட்சி உள்ள தேர்தலில் வந்து நானும் பிரசிடண்ட் எலெக்ஷனுக்கு கண்டஸ்ட் பண்ணேங்க.
ஏன்னா ஏடிஎம்கே நிக்க வச்சிருக்கிற பார்ட்டி வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்த பார்ட்டி. அவரு அவனுடைய டாமினேட்டிங் சரியில்லைங்கிறதுனால நான் நான் போட்டேன். பேச்சுவார்த்தை பேசுனாங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு. யாருமே எதுவுமே பேசல. நானும் கண்டஸ்ட் பண்ணேன். ஆனா ரெண்டு பார்ட்டி dmk ஏடிஎம்கே சார்பா நிற்கிற ரெண்டு பார்ட்டியுமே ஆளுக்கு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. மொத்தம் ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி நானூறு ஓட்டு. நான் வந்து என்னுடைய ஒரே ஒரு காரு, எனக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் விளம்பரம் பண்ணி வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா தான் செலவு பண்ணேன். நான் நான் நானூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கினேன்.
சரி சரி, பேசுவோம். வணக்கம் தம்பி, பேசுங்க.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்.
ரைட்ண்ணே. நான் இப்போ உங்கள்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினேன்.
ஆ,
நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது தியாக தலைவி சின்னம்மா வந்தால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற முடியும்.
எங்க வரணும் அவங்க?
நம்ம கழகத்துக்குள்ள பொதுச் செயலாளர் அவங்க தான் இருக்கணும்.
சரி, அப்படின்னு யார் சொல்றா?
இல்ல, என்ன என்னோட கருத்து அண்ணே,
இல்ல உங்க உங்க கருத்து. சரி.
என்னோட என்னோட சொந்த கருத்து.
ஆ ஆ
அதனால வந்துட்டுன்னா நீங்க அன்னைக்கு கேட்டிருந்தீங்க, இரட்டை தலைமை ஒத்து வராதுண்ணே.
ஆ
இரட்டை தலைமை ஒத்து வராது. பிஜேபி அலையன்ஸ் நம்ம கிட்ட இருக்கவே கூடாது.
ஆ
இருந்து இருந்து
எனக்கு ஒண்ணு வேணாப்பா, பிஜேபியை எதிர்த்து போரிட நான் தயார் அப்படின்னு சசிகலாவே ஒரு அறிக்கை மட்டும் கொடுக்க சொல்லுங்கப்பா. நான் சப்போர்ட் பண்றேன் சசிகலாவை.
சரி சரி சரிங்கண்ணே,
அதை மட்டும் செய்ய சொல்லுங்க பாக்கலாம்.
சரிங்கண்ணே.
ஆஹ்
நீங்க சொல்ற கருத்து உண்மையான கருத்துண்ணே அது.
அவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்றேன், அவங்க செய்ய மாட்டாங்க, புரியுதா?
ஆ ஆ
அதாவது எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இந்த மூணு பேருமே பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள சுத்தி, அதான் சொல்றேன், அவங்கள சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கு.
தயாரா தயாரா இருக்கிற மாதிரி தெரியலண்ணே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிடாஸ் கம்பெனி நடந்துட்டு இருக்க, நிறுத்திட்டாங்களா?
ஆ ஆ சரிங்கண்ணே.
மிடாஸ் கம்பெனி நடந்துகிட்டு இருக்க, நிறுத்திட்டாங்களான்னு கேட்டேன்.
என்னதுண்ணே?
மிடாஸ் மிடாஸ் சாராய கம்பெனி நடக்குதா?
நடத்தி நடத்திட்டு இருக்காங்க நடத்திட்டு இருக்காங்க நடத்திட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எந்த அரசாங்கம்
dmk அரசாங்கம்.
ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவுன்னு சொல்லி கொடுத்தான்னு எல்லாம் நடக்குது அதுல, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா. என்னண்ணா? ஆமா, பாட்டிலுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியுமான்னு கேக்குறீங்க.
ஆமா, இப்படித்தான். அதனால இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம், அதாவது வெளிப்படையா பார்த்தீங்கன்னா பேசுவாங்க.
ஆ ஆ
களத்துல வந்து நின்னு போரா நீங்க வந்து அவங்களையும் இணைச்சு சசிகலாவையும் கட்சியில சேர்த்துக்கலாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவா எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா நம்ம ஆயிரம் திட்டினாலும் நம்ம வீட்டுக்குள்ள பிரச்சனைகளுக்கு அவங்க செய்யற தப்புகளை நம்ம சுட்டி காட்டுறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா
மற்றபடி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒன்றுபட்ட அதிமுகவா தான் இருக்கணுமே ஒழிய, இன்னைக்கு பிரச்சனையே என்னன்னா சசிகலா வேணுங்கிறவங்க பூரா சசிகலா பொதுச் செயலாளர் கொடுத்துடணும் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
பொதுச் செயலாளர் இல்லைன்னா வரமாட்டாங்களா என்ன?
ஆ
யாரு சசிகலா தான் அதிமுக துவக்குனாங்களா என்ன? அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன, இந்த கட்சி ஜெயிக்குது தோக்குது அது முக்கியம் இல்ல, எடப்பாடி கண்ட்ரோல்ல இருக்கா,
இல்ல அது கிடையாது.
ஆ.
பன்னீர்செல்வத்துக்கு என்ன வேணும்? அவருக்கு ரெட்டலையில கையெழுத்து போடுகிற உரிமை இருக்கான்.
ஆமா.
அது ஜெயிக்கிறது தோக்குறத பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. வேலுமணிக்கு என்ன வேணும்?
ஆமா.
கட்சியோட மொத்த கலெக்ஷனும் அவர் கைக்கு வந்துருதான்.
இவங்க எல்லாருமே இந்த அடிப்படையில் தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆஹ் அப்ப அப்ப இது இந்த சுயநலவாதிகளை எல்லாத்தையும் ஓரமா நம்ம தள்ளி வச்சுட்டு இப்ப நம்ம நாம் பேசுறதோ செய்யறதோ எனக்கோ உங்களுக்கோ ஒரு பதவி வேணும், நம்மளுக்கு என்ன பதவி, அதுக்கு இதை செய்வோம்னு நம்ம பேசல.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ. பேசல.
அண்ணா திமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெறணும், நாற்பது தொகுதிகளையும் இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துல ஆட்சி அமைக்கிற அளவுல நம்ம வெற்றி பெறணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நம்ம என்னெல்லாம் செய்யணும், அது ஒரு நகரத்துக்கு என்ன செய்யணும், ஒன்றியத்துக்கு என்ன செய்யணும், மாவட்டத்துக்கு என்ன செய்யணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் அங்கங்க இருக்கிற அந்த தொண்டர்கள் கருத்தை கேட்டு அதுல சிலது சொல்றது சரியா இருக்கும், சிலது ஒத்து வராது, அதையெல்லாம் சரி செஞ்சு எல்லாரையும் ஒன்னா இணைச்சு கொண்டு வந்து பிஜேபி இல்லாத வலிமையா பிஜேபியை எதிர்த்து நின்னாதான்.
சரிங்க. சரிங்க. ஆமா. ஆமா. ஆமாங்க.
சென்னையில இருக்கிற அஞ்சு மாவட்ட செயலாளர் ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்றதை கேட்க மாட்டான், அவன் சேகர் பாபு சொல்றதுதான் கேட்பான்.
ஆமா. கண்டிப்பா.
நீங்க சென்னையில மட்டும் பல பேர் வந்து இப்ப அண்ணாமலை பாத்தீங்கன்னா பிஜேபி வளர்ந்துருச்சு, எங்க நாங்க ஏழு சதவீத ஓட்டு ஆறு சதவீத ஓட்டு, பல இடத்துல ரெண்டாவது இடங்கிறாங்க. எங்கேயும் இல்ல, அவங்க வெற்றி பெற்றது ரெண்டே இடத்துல. ஒண்ணு கன்னியாகுமரி.
ஆமா.
கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்ச முன்னூறு சீட்ல இருநூறு சீட்டு கன்னியாகுமரியில ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
அது காலங்காலமா பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுதே அந்த மண்டைக்காடு கலவரத்துல இருந்து அந்த தாணுலிங்க நாடார் காலத்துல இருந்து அது வந்து ஒரு அந்த கன்னியாகுமரி மாவட்டங்கிறது அந்த இந்து முன்னணியிலிருந்து வளர்ந்து வந்தது.
ஆ.
ஆனா
ஆமா. அது அது வந்து ஒரு த- தனி ம- தனி இடமா
அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கியை இழந்த இடம் சென்னை. அது காரணம் என்ன?
சென்னை.
அங்க பூரா படிச்சவன், விவரம் தெரிஞ்சவன். நம்ம கிட்ட இருக்கிற அஞ்சு மாவட்ட செயலாளரும் திமுகவுக்கு அடக வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அந்த விவரம் தெரிஞ்ச இடங்கள்ல நல்ல வேட்பாளர்களை களத்துல நிறுத்த முடியல.
ஆமா.
அங்க நமக்கு அது ஒரு பெரிய பாதகம்.
ஆமா.
அதை தவிர இப்ப கொங்கு மண்டலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபி இருந்த இடம் உருத்தெரியாம அழிஞ்சிருக்கு, எங்கேயுமே இல்லை, எல்லாமே அடிபட்டு இருக்குது.
ஆமா.
அப்ப அதனால பாஜக இல்லாத கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாத முதல் நம்ம கட்சியை வலிமையா நிறுத்தலாம். யார் கூட்டணிங்கிறதெல்லாம் தேர்தல் வரையில நம்ம பாத்துக்கலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
வலிமையா நம்ம இப்ப செய்ய வேண்டியது என்ன? ஒரு ஒன்றியத்துல, நகரத்துல, மாவட்டத்துல இருக்கிற கட்சிக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒருங்கிணைச்சு, ஏப்பா என்ன பிரச்சனை, ஏன் தோத்தோம், உங்க வார்டுல என்ன, உன் வார்டுல என்ன, சரி ரைட், இனிமேல் இந்த மாதிரி வரக்கூடாது, எல்லாம் ஒற்றுமையா செய்வோம், இருக்கிற பொறுப்புகள்ல யாரு சரியா செய்யறாங்க, யார் செய்யல, அடுத்தடுத்த தொகுதி தேர்தல்கள் வர்ற பொழுது யாருக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னு அவங்கள உற்சாகப்படுத்தி பழசெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கப்பா, நல்லா செய்யுங்க, நம்ம கட்சி நல்லா இருக்கணும், இந்த மாதிரி கொண்டு போனா தானே கட்சி வளரும். இங்க வந்த உடனேயே சசிகலா உள்ள வந்த சசிகலா உள்ள வந்தா தான் நல்லா இருக்கும்னா அங்க ரெண்டு பேரு சி வி சண்முகம் வெளியே போனா தான் நல்லா இருக்கும்னா நம்ம என்ன இதா நடத்துறோம்?
ஆனா நீங்க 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 சொல்றது உண்மைதான். இவங்க நீங்க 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 சொல்ற மாதிரி இவங்க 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 மூணு பேருமே பச்சைங்களை கையெழுத்து போடுறதை மட்டும் தான் யோசிக்கிறாங்க.
ஆமா, அவங்களுக்கு என்ன, அவ்வளவுதான்.
சரி ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா நன்றிண்ணா.
Right, okay. Suresh Kalai
sir வணக்கம்.
வணக்கம்.
கேக்குது கேக்குதுங்களா? நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுறேன் சார்.
ஆ பேசுங்க.
காவிரிப்பட்டினம் ஒன்றியம்.
ஆ
நம்ம கட்சி வளர்ந்த காரணம் என்ன சார்?
நீங்க தான் சொல்லணும். அதான் நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், நீங்க ஏன்ட்ட கேக்குறீங்க?
சார் கட்சி அந்த வரணும்னாக்கா ஒரு தொண்டரை ஒரு ஒரு கிளைச்செயலராக தேர்ந்தெடுக்கிறதுனா கூட அவங்கவுங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த நிர்வாகி தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு தொண்டர்கள் ஒரு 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 கிராமத்துல வந்து யார் ஒரு தலைமையேற்று நடக்கணுன்றது வந்து யாருக்கும் தலைமைக்கு தெரியல.
ஆ
இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கன்னா மாவட்ட செயலர் ஒரு ஒரு ஒன்றியம் ஒன்றியத்துக்கிட்ட போறாங்க, அவங்க வந்து எல்லாம் தே தேர்ந்தெடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆ
அப்படின்னும் போது நம்ம வந்து கிளை கிளையிலே வந்து நம்மளால வலுப்படுத்த முடியறதில்ல. இப்போ இருக்கிற அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கிளையே வந்து வலுப்படுத்த முடியல.
ம் ம் ம்
ஏன்னா வந்து அங்கிருந்தே நம்ம கோஷ்டி தகராறு ஆரம்பிச்சிருது.
ஆ
இப்போ நம்ம ஆல்ரெடியே நம்ம வந்து ஒரு பங்காளி சண்டை மாதிரி எல்லாமே பிரிஞ்சு கிடக்கும்.
ம்
இதுல இதுல இல்லாம இப்போ வந்து ஒரு கிளை கழகத்தை உருவாக்கி அதுலயே நம்ம பிரிஞ்சு கிடக்கும்.
ம்
ஏன்னா வந்து என்ன ஒன்றியம்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பாவே ஒரு ஒன்றியத்தை மாத்தணும், இருக்கிற மாவட்ட செயலர் வந்து வலுப்படுத்தணும்.
ம் ம்
அப்படின்னா மட்டும் தான் வர நாடாளுமன்ற சட்ட நாடாளுமன்ற தேர்தல் நம்ம வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்னா கண்டிப்பா நம்ம பிடிச்சாதான் வந்து நம்ம வர இருபத்தி நாலுல வந்து நம்ம சட்டமன்றத்தை பிடிப்போம் கண்டிப்பாவே.
ம் ம் ம்
இல்லைன்னா நம்ம பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
இப்போ வந்து சசிகலா நம்ம நமக்கு வந்து சசிகலா பிடிக்குது பிடிக்கிற ரெண்டாவது பிரச்சனை. ஏன்னா அவங்களும் நம்ம ஒரு கட்சியில வந்து நம்ம அம்மா வந்து ஒரு முப்பது வருஷமா வந்து பயணிச்சிருக்காங்க. அவங்களும் கண்டிப்பா வேணும்.
ம்
அவங்களுக்கு வந்து பொதுச்செயலாளர் கொடுக்குறாங்க, கொடுக்கறது தேவையில்லைங்க.
கட்சி கட்சி கட்சிக்குள்ள அவங்கள சேர்த்துக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
அவங்கள நம்ம வந்து கூப்பிட்டு நம்ம சார் சொல்லுங்க சார்.
ஆனா பொதுச் செயலாளர்ங்கிறவங்க அடிமட்ட தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுறவங்களா தான் இருக்கும்.
கண்டிப்பா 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 கண்டி ஆஹ் இப்ப நீங்க சொல்ற கருத்துக்களை வரவேற்க தான். அவங்க வந்து வேணாம்னு நாம சொல்ல விரும்பல. வரலாம், பணியாற்றலாம், கட்சி பணியாற்றலாம், எல்லாம் வேணா செய்யலாம். நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு தொண்டரை வந்து தேர்ந்தெடுத்து தான் வந்து ஒரு பொதுச்செயலாளராக கொண்டாடணும். அவங்களா வந்து இப்ப வந்து எடப்பாடி ஓபிஎஸ் வந்து இப்ப வந்து தெரிவிச்சுக்கிறாங்க இல்லையா, ஒருத்தர் வந்து நாமினேஷன் பண்றவங்கள வந்து பண்ண விடாம வந்து தடுத்துட்டாங்க.
ம். சசிகலாவும் அப்படித்தானே பண்ணாங்க. அம்மா இறந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாறுல பொதுக்குழுவை கூட்டி இவங்களாம் பொதுச் செயலாளர்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டாங்க.
ஆமாமா அவர் கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா
அன்னைக்கே இல்ல தொண்டர்கள் மூலமா தேர்ந்தெடுக்கலாம், தேர்தல் வைங்கன்னு சொல்லியிருந்தா ஒருவேளை அவங்களே கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நீங்க முதல்ல அந்த முறைக்கு தயாரா இருக்கணும்ல.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா சார். எங்களுடைய கருத்துக்கு எனக்கு எல்லாரும் ஒண்ணு சேரணும் சார். ஒண்ணு சேர்ந்து நம்முடைய கட்சி வந்து வலுப்படுத்தணும்.
ஆ ம் இத சொன்ன உங்க காவேரிப்பட்டினம் கே பி முனுசாமியே ஒத்துக்க மாட்டாருப்பா.
என்ன சார் செய்யறது? நம்ம தான் சொல்ல முடியும்.
அவர் எங்கேயோ இருந்தாரு, அட்ரஸே இல்லாம இருந்தாரு.
அந்த ஆளுக்கு நம்ம சொல்ல
திடுக்குப்புன்னு வந்து ஓபிஎஸ் வந்தாரு, நாங்கெல்லாம் உட்கார்ந்து இது பண்ணோம். இவர் உடனே வந்து மைக்கை பிடிச்சாரு. பேச்சுவார்த்தையில இந்த அதாவது ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணியில வந்து ஏன்ட்ட இத கட்சி இணைக்கிறதுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணக்கூடாது, ஓபிஎஸ்க்கு வந்து அந்த காலத்துல எம்ஜிஆர் இருக்கிற செல்வாக்கு மாதிரி பத்து மடங்கு இருக்கு, எதுக்கு போய் நீங்க வந்து கட்சியை இணைக்கிறீங்கன்னாரு. இப்ப கடைசியில பார்த்தா ஓபிஎஸ் கழட்டி விட்டு அவர் எடப்பாடியோட சேர்ந்து ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கி மறுபடியும் அதை ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏ வாங்கி அந்த ராஜ்யசபா திமுகவுக்கு போயிடுச்சு. அவர் கட்சியில மூணாவது தடவை ஒருங்கிணைப்பாளர்னு அப்படியே கெத்தா உட்காந்துட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப எல்லாருமே இப்படி சுயநலமா சிந்திக்கிறாங்களே ஒழிய கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் கம்மியா இருக்கு. பிரச்சனையே அதுதான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்ப வந்து அம்மா இருந்த காலத்துலயும் எம்ஜிஆர் இருந்த காலத்துலயும் வந்து ஒரு தொண்டர்கள் தான் வந்து கட்சியை வந்து வலுப்படுத்தினாங்க, வலிமையா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அந்த வலிமை இல்லை சார்.
ஆஹ்
கண்டிப்பா வந்து இப்ப அதிகாரம் ஆட்சி, இப்ப அவங்க சொல்றதுதான் சட்டமாயிருச்சு. அது வந்து கண்டிப்பா மாத்தணும். அது மாத்தத்துக்கு உண்டான ஐடியா பாருங்க.
கூட பணம்.
ஆமா சார், போன பணம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கும் நாங்களும் வந்து கேபிஎம் ஆதரவாளர் தான், இல்லைன்னு சொல்ல விரும்பல. நாங்களும் கேபிஎம் கூட போய் எல்லாமே செஞ்சிருக்கோம். ஆனா வந்து நடைமுறை இப்ப வந்து நம்ம கட்சியை வலுப்படுத்த தான் பாக்கணும். ஆஹ் அதுக்கு உண்டான வழியை தான் நம்ம செய்யணும் சார் கண்டிப்பாவே.
ஆமா, அவரே அவரே வந்து ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்ல, ஏன்னா சசிகலா எதிர்த்தா தான் அவருக்கு அவர் ஸ்டாண்ட் பண்ண முடியும். இப்படி அவங்கவுங்க நிலைய தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு குரல் ஓடுறது.
சார் இப்ப சசி இல்ல சார், அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த வர பொங்கலுக்கு வந்து காலண்டர் வந்து அவர் வந்து சசிகலா மேடம் போட்டோ போட்டு தான் அடிச்சிருந்தாங்க. உடனே வந்து டக்குன்னு வந்து
ஆஹா, அதை அனுப்பிச்சு வைப்பா தம்பி, அதை அதை அனுப்பிச்சு வை, அந்த கேலண்டர் அனுப்பிச்சு வைப்பா.
அது உடனே நிலைப்பாடை மாத்திட்டாங்க.
ஆஹ்
சரிங்களா? உடனே உடனே அந்த அச்சு அச்சடிக்கப்பட்டு கொடுக்க கொடுக்க வர நேரத்துல நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு வந்து மாத்திட்டாங்க.
ஆஹ்
அப்பெல்லாம் வந்து அவங்க அவங்க வந்து நிலைப்பாடை மாத்திக்கலாம், ஆனா நாம மாத்தக்கூடாதுன்றது அவங்களுடைய கோரிக்கை, ஒரு சூழ்நிலை. கண்டிப்பா அந்த தலைமை தலைமை மாறணும், மாறணும்ன்றது என்னுடைய இது.
அதாவது
ஒற்றை தலைமை வரணும் சார், யாரா இருந்தாலும் சார். அதுதான் எனக்கு விருப்பம்.
அவ்வளவுதான். எல் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒன்றுபட்ட அதிமுகவா நம்ம நிக்கணும். பிஜேபி இல்லாத, ஆமா
கண்டிப்பா சார், எல்லாருமே தினகர் ஆஹ் பிஜேபி எனக்கு ஆமா சார், நீ சொன்னது பிஜேபி பிஎம்கே கூட தேவையில்ல சார்.
வேண்டாம், கட்சி நம்ம வலிமைப்படுத்தணும்.
நமக்கு நமக்கு ஜாதி கட்சி தேவையில்ல, நமக்கு ஜாதி கட்சி தேவை சார். நமக்கு வந்து அனைத்து சமுதாயம் ஒண்ணு.
உம்
அதான் என்னுடைய கருத்துக்கணும் சார்.
ரைட், நல்ல பக்குவமா சொல்லிருக்கப்பா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.